ஹலோ, இன்றைக்கி நம்ம sky is the limit seven six three ஜீரோவில் தயிரை எப்படி துவைக்கிறது, என்ன மாதிரி இருக்கணும், மோர் பால் எந்த மாதிரி இருக்கணும். முதலாவது நம்ம வந்து முடிஞ்ச வரைக்கும் நல்ல கெட்டியான பால் எடுத்துக்கணும். அப்புறம் அதை ஹீட் பண்ணிக்கணும். ஹீட் பண்ணிக்கணும் எப்படின்னா தொட்டால் வார்மாக இருக்க அளவுக்கு. ஓகேவா? எடுத்து ஹீட் பண்ணிட்டாச்சு. ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் வரைக்கும் இதில் ஊற்றிடணும். இந்த மோரை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. கேர்டில் பண்ணுற தயிரோட கண்டிஷன் எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி ஒரு டைல்யூட்டாக இருக்கணும். ரொம்ப ஜலமும் இருக்கக்கூடாது, ரொம்ப தயிராகவும் இருக்கக்கூடாது. தயிராக இருந்தால் தோயிறது கஷ்டம். அதுக்கப்புறம் ஜலமாக இருந்ததுன்னா உங்கள் தயிர் வந்து ஜலமாட்டம் தோயும். அதனால் இந்த மாதிரி ஒரு consistency, you can see the consistency, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்பூன் தயிர் துவைக்கணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அந்த ஸ்பூனில் பாதி வந்து தயிரும் பாதி வந்து கொஞ்சம் ஜலம் எடுத்து அதை மிக்ஸ் பண்ணி நீங்கள் சேர்க்கலாம். இந்த தயிர் வந்து சூடாக இருக்கக்கூடாது, சில்லுண்டு ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்த தயிராக இருக்கக்கூடாது. எடுத்து நீங்கள் ஜலம் கலந்தாலும் அது வந்து அதோட மைக்ரோபயோட்டிக் ப்ராப்பர்ட்டி வந்து எக்ஸிக்யூட் ஆகாது. அதனால் அது ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும்.
துவைக்கிற தயிர் புளிப்பாக இருந்தால் உரையிற தயிரும் புளிப்பாக இருக்கும். அதே மாதிரி துவைக்கிற தயிர் அரைகுறையாக தோஞ்சிருந்தால் உரையிற தயிரும் அரைகுறையாக தான் தோஞ்சிருக்கும். நம்மளுக்கு ஒழுங்காக டேஸ்ட்டான தயிர் வேணும்னா நம்ம கரெக்டாக ஆற்றுல இருக்கிற நல்ல தயிர் எடுத்து துவைக்கணும்.
ஜல் பால் வந்து நான் சொன்ன மாதிரி வார்மாக இருக்கணும். அப்போ தான் வந்து தயிர் வந்து ஃபஸ்ட் கிளாஸாக கெட்டியாக தோயும். வெட்டி எடுத்தால் இப்படி தோயும். ஓகேவா?
தயிர் தோய்ஞ்சின்னு இருக்கச்சே நாம் வந்து ஐயோ நாளைக்கு கெஸ்ட்டு வராளே மறந்து போயிட்டோமே அப்படின்னு திடீர்னு பால் அதில் ஆட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி மோரும் ஆட் பண்ணக்கூடாது. நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பாக வேணும், நாளைக்கு மோர் குழம்பு வேணும்ன்ட்டு துவைக்கணுன்னா நம்ம என்ன பண்ணணும், மறுபடியும் பால் புதுசாக துவைக்கணும். அதை தான் நம்ம வந்து தனியாக யூஸ் பண்ணிக்கணும். ஓகேவா? அது எதனால் ஏதாவது ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கும். பட் அதர்வைஸ் நம்ம சாஸ்திர பிரகாரம்
எங்கள் அம்மா அப்பாலாம் சொல்லுவாள், இந்த டைப்பில் நம்ம மோரை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, ஏன்னா பெருமாளும் தாயாரும் கூடுற டைமு அப்படின்னு சொல்லுவாள். அதே மாதிரி நம்ம வந்து இன்னானிமேட்டாக லைக் பூனை இருக்கு பாருங்க, அந்த பூனை கூட வந்து நம்ம திறந்து வச்சுட்டு போயிட்டோம்னா கூட கதவையும் சரி இந்த மோரையும் சரி கேர்டு லைன் இருக்குச்சு. இதுக்கு பேர் தை துவைக்கிறது உரையச்சு அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இங்கிலீஷில் கேர்டு லைன் இருக்குச்சு. கேர்டு லைன் இருக்குச்சு பூனை கூட வாயை வைக்காது,
இதை நான் வந்து பர்சனலாக கவனிச்சிருக்கேன். பூனை வந்து அந்த மாதிரி கேர்டு லைன் இருக்குச்சே வாயை வைக்க வச்சதே கிடையாது, நாங்கள் திறந்து போட்டுட்டு போயிட்டோம்னா கூட. ஆனால் அது கேர்டுலான உடனே தயிர் காலி கோல். அதனால் நாம் வந்து அந்த பூனையை பார்த்தாவது நம்ம வந்து சிலது கற்றுக்கலாம். அதனால் நாம் தயிரை மூடி வைக்கணும்.
மூடி வைக்கணும். ஓகேவா? இது நாளைக்கு கார்த்தால எழுந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. ராத்திரி பூரா இருந்தால் கார்த்தால சூப்பராக தோஞ்சிருக்கும். அது நாளைக்கு கார்த்தால காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்கோ, இந்த தயிர் எப்படி டைட்டாக தோஞ்சிருக்கு பாருங்கோ, பார்த்தீங்களா?
நேற்று தோச்ச தயிர் இன்றைக்கி சூப்பராக தோஞ்சிருக்கு.
பர்ஃபெக்டாக தோஞ்சிருக்கும். டேஸ்ட்டும் அப்படி தான் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
பார்த்தீங்களா? இது பெருமாளுக்கு அம்சை பண்ணிவிட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கோ, உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. அப்புறம் உங்களுக்கு நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். நீங்கள் சூப்பராக பார்க்கலாம்.
உங்களுக்கு பாய்.
உடனே தெரியும்.